தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற பள்ளி குழந்தைகளுக்கு யாரிடம் சொல்லாமல் நேரடியாக அந்த ஆய்வு பணி மேற்கொள்வதை நாங்கள் வழக்கமாக வைத்திருக்கின்றோம் அந்த விதத்தில் நாங்கள் ஒவ்வொரு ஆய்வு பண்ணி முடிந்த ரிப்போர்ட்டாகவே முதலமைச்சரையும் கொடுக்குறோம் அதன் மூலமாகத்தான் பல்வேறு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்து பேராசிரியர் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக பணம் ஒதுக்கீடு செய்வதாக இருந்தாலும் சரி புதிது புதிதாக திட்டங்களை கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி குறிப்பாக குழந்தைகளுடைய மனங்கள் சார்ந்து அவங்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்க வேண்டும் என்பதுக்காக அந்த எமோஷனல் வெல்பீயிங்காக தனியாக புத்தகங்கள் அச்சடிக்கப்பட்டு அதன் மூலமாக அந்த பிள்ளைங்களுக்கு ட்ரைனிங் உலகாக தான் சரி இதை தொடர்ந்து நாங்கள் செய்துக்கணும் இருந்தாலும் அதோடய ஃபாலோஅப் எப்படி இருக்குது அப்படியே பசங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்குது அவங்களுடைய அந்த கற்றலுடைய அளவு எப்படி இருக்குண்டு தெல்ல தெளிவாக அவங்களால் படிக்க முடியதா ஒரு சிம்பிள் மேத்தமேட்டிக்ஸ் அவங்களால் போட முடிகிறது அப்படிங்கிறத நானும் அந்த பள்ளியில் ஏற்கனவே ஆசிய பெருமக்களும் எங்களுடைய உயர் அலுவல்கள்லாம் அந்த இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாங்கன்னாலும் அமைச்சர்கள் முறையை நானும் நேரடியாக சென்றதை பார்க்கணும்னு அப்போ தான் எனக்கும் அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் எடுக்கிற முயற்சியை பிள்ளைங்களை எந்தெல்லாம் கொள்வாங்கிறார்கள் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் எப்படி பாடம் செலுத்திற்கு அந்த வகையில் தான் இன்றைக்கி இந்த பள்ளி அந்த வேலை போகும்போது இந்த நல்லா இருக்க ஸ்கூல்னு உள்ளவங்க நாங்கள் பார்த்துருக்கோம் இங்கே நம்முடைய ஹெச்எம்ஏ பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பது பேர் படிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க சில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டடாகவே ஒரு சில கோரிக்கைகளும் வைத்திருக்கிறார்கள் கண்டிப்பாக ஹை ஹையர் செகண்டரி என்பது நவார்டு மூலமாக அந்த நிதிகள் எல்லாம் பெறப்பட்டு இந்த ஸ்கூலுக்கு என்னென்ன தேவையோ அதே மாதிரி பழைய பில்டிங் எல்லாம் இடிக்கப்பட வேண்டும் என்று ஏற்கனவே பிடபிள்யூ மூலமாக சொல்லியிருக்காங்க அதையும் உடனடியாக செய்வதற்கு என்ன வேலையை அதை நான் கடலூர் ஒரு ரீசெண்டான இன்சைட் பார்த்தீங்கன்னா திட்டக்குடியில் அந்த ஸ்கூல் மூலமாக சேர்ந்து ஒரு முதியவரை தாக்குறாங்க அதே போல் பஸ்ஸில் வந்து ரொம்ப மோசமாக பயணிக்கிறாங்க அதே போல் அந்த யூனிஃபார்ம்ஸ் வந்து இந்த பென்சில் ஃபிட்டு ஸோ அந்த மாதிரி போட்டு நிறைய சமூக சீரியல் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் கொரோனா காலத்துக்கு பிறகு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த பிள்ளைங்களை திருப்பி வளர்த்து எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இருந்து கொண்டிருக்கு மனநிலவில் நிறைய இடத்துல வந்து அந்த பாதிப்பு அவங்களுக்கு எப்படி பிஹேவியர் பிரச்சனை இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து இதை குறைச்சிக்கிட்டே வரோம் குறிப்பாக எஜுகேஷனல் பேக்வர்ட் பிளாக்ல கல்வியில் பின்தங்கிய மாவட்டம் எங்கேயும் அங்கே நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அந்த எமோஷனல் வெல்பீய்க்காக ஒரு டீச்சர்ஸ் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கோம் கிட்டத்தட்ட அந்த டீச்சர்ஸ் மூலமாக ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் மாணவ செல்வங்களுக்காக அதாவது ஹையர் செகண்டரி ஸ்கூலை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு வந்து நாற்பத்தி நாலு பிளாக்கில் வந்து ஒரு விதமான ட்ரைனிங் நான் கொடுத்துருக்கோம் மனநாளம் சார்ந்து அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் சமுதாயத்தில் அவர்கள் எப்படி நடைபெற பெற வேண்டும் என்று நாங்களாம் சொல்லியிருக்கிறோம் இருந்தாலும் இன்னும் இது போதுமான அளவுக்கு இல்லாத காரணத்தால் தான் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆர்பிஎஸ்கே ஸ்கீம் மூலமாக கிட்டத்தட்ட எட்நூறு மருத்துவர்களை கொண்டு தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு பிளாக்காக ரொட்டேஷன் பேசிஸில் அவங்க ஒவ்வொரு பள்ளிக்கூடமாக சென்று இது போன்ற மனநலம் சார்ந்த ஒரு கவுன்சிலிங்கை வழங்க வேண்டும் என்று சொல்லி கிட்டத்தட்ட அந்த எட்நூறு பேருக்கும் தனியாக வாகனங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு அசோக் அன்பு தமிழ்நாடு முதலமைச்சர் தான் அதை தொடங்கிய வைத்தார்கள் இருந்தாலும் நீங்கள் சொல்கின்ற இது போன்ற சம்பவம் என்பது உள்ளபடியா அது ஒரு வேதனைக்குரிய சம்பவமாக இருக்கின்றது மாணவர் செல்வம் இந்த வயது என்பது வந்து அவங்க வந்து கடுமையான தன்மையெல்லாம் நம்ம கொடுக்க முடியாது ஏன்னா இந்த வயசு வந்து இளம் வயசு இதுல அவங்க அந்த பிள்ளைகளுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி மனநலம் சார்ந்த அந்த கவுன்சிலிங் மூலமாக தான் அதை திருத்த வேண்டும் அதுதான் எங்களுடைய கடமையாக நாங்கள் பார்க்கிறோம் இருந்தாலும் நீங்கள் சொல்கின்ற இந்த செய்தியை முன்னிட்டு இங்கே இருக்கின்ற நம்முடைய சிஓஸ் மூலமாகவும் அதை அதோட கருத்துக்களை பெறப்பட்டு அது எந்த பள்ளிக்கூடத்து மாதிரி சம்பந்தமாக நடந்துவிட்டதோ அந்த பள்ளிக்கூடம் மட்டுமல்ல சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற சமுதாயத்தில் இந்த மாதிரி எதாச்சும் ஒரு இஷ்யூ நடந்துச்சு இமீடியட்டாக லோக்கலில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்கள் மூலமாக அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து உடனடியாக ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும் எப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்கின்ற பதில் அவங்களும் அந்த சிறப்பான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள் இருந்தாலும் நீங்கள் சொல்வது போல மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் மூலமாக அந்த பிள்ளைகள் எது தவறு எது சரி என்பதை சொல்லி தருகின்ற அந்த நிகழ்வு நான் கண்டிப்பாக மிக விரைவில் நான் நடந்து வரும்போது கடலூர் வந்து பின்தங்கிய மாவட்டம் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருந்தாரு ஸ்பெஷல் அட்டன்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு அதை என்ன மாதிரி கடலூர் பொதுவாக கடலூருங்கிறது பொறுத்த வரைக்கும் கடலூர் மட்டும் இல்லாமல் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அரியலூர்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி தான் பின்தங்கிய அப்படிங்கிற ஒரு பெயரே இல்லாமல் இருக்க வேண்டும் அனைத்து மாவட்டங்களும் வளர்ச்சி அடைந்த மாவட்டங்களாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் முயற்சி செய்கின்றோம் கல்வி என்று வரும்போது கல்வி சார்ந்த உனக்கே தெரியும் புதுமைப்பின் திட்டம் கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி தமிழ் புதனின் திட்டம் கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி எலிமெண்ட்ரி ஸ்கூல் வரும்போது பிள்ளைகளுக்கு வந்து எண்ணுமழுத்தும் திட்டத்தை கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி கலை பண்பாட்டு கொண்டாட்டம் என்று வரும்பொழுது ஆறாம் வகுப்புல இருந்து இருந்துச்சு இப்போ அதையும் நாங்க தொடக்கப்பள்ளியில ஒன்னாம் வகுப்புல இருக்க பிள்ளைங்களுக்கு கூட நல்லா டான்ஸ் ஆட தெரியும் நல்லா பாட்டு பாட தெரியும் கவிதை எழுத முடியும் அப்படின்னா அந்த பிள்ளைங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று இந்த முறை அந்த அறிவிப்பும் கொடுத்திருக்கின்றோம் அரசாங்கம் சார்ந்த அகாடமிக்காக எங்களுடைய ஏற்கனவே பெருமைப்புகள் ஆசிய பெருமக்கள் தங்களுடைய பாடம் நடத்துகின்ற பணியை சிறப்பாக செய்கிறார்கள் அதே நேரத்தில் நீங்கள் சொல்லும் மாதிரி சைக்காலஜிக்கலாக பிள்ளைங்க அஃபெக்ட் ஆகி அவன் எந்த டிஸ்ட்ராக்ஷனுக்கும் போகாத வண்ணம் அவனை வந்து தனித்திறமையின் மூலமாக வளர்த்து எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற பல்வேறு விதமான திட்டங்களை கிட்டத்தட்ட ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அறுபத்தி ஏழு வகையான புதிய திட்டங்களை ஒரு அரசு பள்ளியில் நாங்கள் வந்து அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் அது மட்டுமில்ல பிள்ளைகளுக்கு காலை உணவுங்கிறது மூலமாக உலகத்தில் எங்கேயுமே இல்லாமல் இன்னைக்கு அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் பிள்ளைகள் சாப்பிட்டுட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கே போகின்ற அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் நாங்கள் பார்த்து பார்த்து தான் செய்கின்றோம் அதை தாண்டி இது மாதிரி ஒரு சில நீங்கள் சில மாதிரி நிகழ்வுகள் பொழுது அது வேதனைக்குரியதாக இருக்கின்றது அதுவும் நடக்காத நடக்காதவில்லாம் நம்ம வீட்டு பிள்ளையை நம்ம தப்பு பண்ணி தான் நம்ம எப்படி அவங்களை கண்டித்து நல்வழிப்படுத்துவோமோ அதை படுத்துகின்ற பணிகள் எங்களை